உயர் திரு ஐயா சண்முகம் ஐயாவை நம்ம அறிமுகப்படுத்துறோம்.
என் பேர் சண்முகங்க.
ம் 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 ம்
தேவனம்பாளையம் கிராமம், செட்டியார் தோட்டம், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட், பரமத்தி தாலுக்கா. பசுமை பூமியை நான் தேடி நேரில் வந்து உங்கள் இடத்துல பேராவூரணி வந்து பார்த்து நேரில் வந்து கண்ணை செலக்ட் பண்ணி எடுக்கணும்னு நினச்சேன். கண்ணை பார்த்த உடனே நான் எந்த கண்ணையும் செலக்ட் பண்ணல, எல்லாமே தரமாக இருந்தது.
ஓ
பாருங்க, செலக்ட் பண்ண சொன்னாங்க, நான் எந்த கண்ணையும் பண்ணல, எல்லாமே கண்ணு ஒரே மாதிரி தான் இருக்குது, தரமாக இருக்குது, நீங்கள் பார்த்து அனுப்புங்கன்ட்டு 300 கணக்கு பணத்தை கட்டிட்டு வந்தால் அவங்க என்னை கொண்டுக்கிட்டு வந்து பஸ் ஸ்டாப்பு விட்டு ஊருக்கு போகிற வரைக்கும் என்னை ஃபாலோ பண்ணி இது இந்த மாதிரி கொடுத்ததுல உண்மையிலும் ரொம்ப பாராட்ட வேண்டிய
ம் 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 இப்ப ஐயா நம்ம இப்ப பாக்குற விவ சிரஞ்சீவி 2 இங்க பாருங்க, பாலை வந்துருச்சு. ஏறக்குறைய 2.5 வருஷம் ஆயிடுச்சு. முறையா பராமரிப்பு, வறட்சி பூமி, தண்ணியே கிடையாது. வானம் பார்த்த பூமியில ஏறக்குறைய 300 கன்றுகள் 2.5 வருடங்கள் ஆயிடுச்சு. அப்படிதானே ஐயா?
இருந்து அதில் எந்த குறையும் இல்லைங்க.
ம்
ஒரு வருஷம் ஆன கண்ணையே வந்து பார்த்துட்டு 2 வருஷம் ஆன வளர்ச்சின்னு வேற நர்சரிக்காரங்களே வந்து பார்த்துட்டு அவர்கிட்டயே சொல்லிட்டு போயிட்டாங்க.
சூப்பர். இப்ப இந்த தென்னங்கன்றுக்கு நம்ம நடவு செய்திருக்கோம். இது வரைக்கும் இதுக்கு என்னென்ன உரங்கள் நீங்க பயன்படுத்திருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் தண்ணி இப்போ வாரம் ஒரு தண்ணி தான் வருதுங்க.
எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி கொடுக்கு? இந்த செம்மண் இங்க பாருங்க வீவாஸ், மண்ணு பாறை கலந்த செம்மண், வறட்சியை தாங்காது, ஈரத்தை தாங்காது. இதுல வாரத்துக்கு ஒரு தண்ணி என்பது நிச்சயமாக முடியாது. டெய்லி தண்ணி கொடுக்கிற பூமிய வாரத்திற்கு ஒரு தண்ணி தான் கொடுத்திருக்காரு. அடுத்து என்னென்ன உரங்கள் கொடுத்திருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் நீங்கள் கண்ணு கொடுக்கும் போதே அதை அடி உரம் கொடுத்தீங்க, அதை வச்சுட்டோம்.
அடி உரம்.
பிரச்சனை இப்போ தான் பாலை வர ஆரம்பிக்குது.
சரி.
ரொம்ப உதறாமல் இருக்கணும்.
இதுக்கு வந்து பூச்சி நோய் கட்டுப்பாடு என்னென்ன மருந்துகள் இது வரைக்கும் நீங்க இதை கொடுத்திருக்கீங்க?
எதுவுமே இன்னும் கொடுக்கலைங்க உங்களுக்கு.
இப்ப ஐயாவுக்கு இந்த தென்னங்கன்று இந்த அளவுக்கு வறட்சியை தாங்கி வளர்ந்ததுக்கு காரணம், இங்க சொற்கம்பம் போட்டிருக்கீங்க, அதாவது சோளம், அங்கிட்டு உளுந்து போட்டிருக்கீங்க. மானாவாரியாக சூரிய ஒளி தரையில படாத அளவுக்கு அந்த மழை நீரை நம்பி நீங்க அந்த போட்டிருக்கிற சோளம் இருக்கு பாருங்க, அதுவும் இந்த உளுந்தும் தான் இந்த தென்னை மரத்தை இந்த அளவுக்கு வளர்த்து. அப்ப வருஷத்துக்கு எத்தனை தடவை ஐயா அந்த சோளம் உளுந்தெல்லாம் போடுறீங்க?
ஒரு தடவை.
ஓ, அதுவும் ஒரு தடவை தான்.
ஆமாம், ஒரு வருஷம் ஃபுல்லாகவே லாஸ்ட் இயர் ஃபுல்லாக சோளமே தான். அதுக்கு முதல்ல மரவள்ளி கிழங்கு போட்டிருந்தோம் முன்ன போட்டோம்.
அப்ப ஓ, இதெல்லாம் மரவள்ளி கிழங்கு தென்னங்கன்று போடுறதுக்கு முன்னாடி.
இல்லை தென்னங்கன்று வச்ச வருஷம் முதல் வருஷம் மரவள்ளி கிழங்கு ஒரு வருஷம் போட்டோம்.
ஓ, வச்ச முதல் வருஷம் மரவள்ளி கிழங்கு போட்டிருந்தீங்க. சூப்பர் சூப்பர் ஐயா. அதே மாதிரி உரமும் ஒரு தடவை அடி உரம் போட்ட பிறகு ஒரே ஒரு தடவை தான் உரமும் வச்சிருக்கேன்.
ஒரு வருஷம் வச்சோம். போன வருஷம் ஆட்டு புழக்கையும் மாட்டு சாணியும் நம்மளுதை வச்சிட்டோம்.
மாட்டுச்சாணி, வேற கெமிக்கல் யூரியா பொட்டாசு.
இது வரைக்கும் எந்த கெமிக்கல்ஸும் வைக்கலைங்க.
ஓ, அதே பசுமை பூமியினுடைய உரங்களை 2 தடவை வச்சிருக்கீங்க,
நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அது நான் 2 தடவை வச்சுருக்கிறோம். இது மாட்டு சாணியும் ஆட்டு புழக்கையும் கலந்து ஒரு தடவை வச்சுருக்கோம்.
ஒரு தடவை. அப்போ மொத்தமே 3 தடவை தான்.
3 தடவை தான் இதுக்கு கண் வச்சு.
விவாஸ், பசுமை பூமியினுடைய உரம் என்னன்னு ஐயா சொல்றது பாருங்க. நான் சொல்ற கண்டு பேசுது, செம்மண்ல கண்டு பேசுது, பாலை வந்திருக்கு. அதையும் நம்ம நிறைய மரங்கள் பாலை வந்திருக்கு. பூமியினுடைய உரம் என்பது என்னன்னு சொன்னா பூம் பூம் பூஸ்டர், மண்ணின் வைரம், சஞ்சீவி குருணை, அதுக்கடுத்து கற்பக ஆர்கானிக் கலப்போரம், எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு. அந்த வேப்பம் புண்ணாக்குகள் போட்டனாலதான் அந்த கன்றுல இங்க பாருங்க காண்டாமிருக வண்டினுடைய பாதிப்பு, மருந்து எதுவுமே ஐயா அடிக்கல. காண்டாமிருக வண்டினுடைய பாதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க இந்த இடத்துல கமெண்ட் போடுங்க. மண்ணு வந்து ஐயா இங்க பாருங்க, மண்ணு இது சரள மண்ணுல மண்ணு வந்து ஐயா உப்பு சப்பு இல்லாத மண், காரமும் கிடையாது. தென்னை மரத்துக்கு காரத்தன்மையும் தேவை, உப்பு தன்மையும் தேவை. ஏன்னா இதுல கார அமிலத்தன்மை 6.5 தான் இருக்கு. அப்ப இந்த கார அமிலத்தன்மை கூட்டணும்னு சொன்னா ஐயா வருஷத்துக்கு எல்லா தென்னை மரங்களுக்கு 2 தடவை உப்பு அல்லது பசுமை பூமியினுடைய அங்குசம் வந்து வருஷத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை 1 கிலோவை தண்ணி பாயும் போது கண்டிப்பாக போடணும். அப்ப இந்த அங்குசம் போடும் போது மண்ணுல கார அமில தன்மையை உங்களுக்கு 7, 7.5க்கு இது ஒசத்தணும், இல்லாட்டு குறும்பைகள் உதிரும். இப்ப இந்த கண்ணு விவ சிரஞ்சி விட்டு ஏறக்குறைய 2.5 வருடத்திற்கு முன்னாடி போட்ட கண்டு தண்ணி இல்லாத நேரத்திலையும் ஓரளவு அங்க பாருங்க காய்ச்சிருக்கு. ஏறக்குறைய 70% மரத்திற்கு மேல பாளையம் வந்துருச்சு. இனி இதை இன்னும் கொலை கொலையா எப்படி காய்க்க வைக்கணும், அந்த குறும்பைகள் எப்படி உதிரது, பொய்ப்பாளைகள் நிறைய மரத்துல வந்துகிட்டு இருக்கு. அந்த பொய்ப்பாளைகள் இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு இதை எப்படி மெயின்டைன் பண்றது என்பதற்காக தான் இங்க வந்திருக்கு. அப்படிதானே ஐயா? அதுக்காக
அதுக்கு தான் வர சொல்லியிருக்கிறோம். இனிமேல் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா மரத்துலேயும் காய் நல்லா காய்க்க வரணும்.
காய்க்கணும். அப்ப ஐயா என்ன செய்யறீங்கன்னு சொன்னா, குளங்கள்ல தூர் வாரும்போது வண்டன் மண் கிடைச்சா கொஞ்சம் போடுங்க. வண்டன் மண், கருப்பு மண் அது கிடைச்சா ஐயா வருஷத்துக்கு ஒரு தடவை போடுங்க. வருஷம் முழுவதும் இதே மாதிரி உளுந்து அந்த சொர்க்கமோ சோளமோ இதை மாதிரி வருஷம் முழுவதும் தோட்டத்தை நீங்க எப்போதுமே இருக்கணும்.
சோளம்,
பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, கொள்ளு, கொள்ளு பெஸ்ட் புல்லும் வரும்.
தட்டைப்பயிறு, கொள்ளு, இது புல்லு வர்றது இல்லைங்க.
அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னா ஐயா, பச்சை மட்டை வெட்டக்கூடாதுன்னு முதல்ல நம்ம சொல்லிட்டோம், எதையும் கொளுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். இந்த ஆள் விட்டு ஐயா இதுல கரையான் வந்துடும் ஐயா. இப்ப இந்த மண்ணுக்கு கரையான் தான் பெரிய பிரச்சனையே.
கரையான் வருதுங்க.
இத இப்படி அறுத்து மரத்தை காயப்படுத்தாம இப்படி எடுத்துடணும் ஐயா. இதெல்லாம் இதே மாதிரி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். இதுக்கு மேல பொய் பாலைகள் இருந்தா கட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் மட்டையை லைட்டா இந்த மாதிரி மிதிச்சு விடுங்க. அப்படி வளைஞ்சு கொடுக்காத மரம் இதே மாதிரி வரணும், வளையணும். இதே மாதிரி ஒரு சில மரங்கள் நேரா போகும், அதுகளை லைட்டா மிதிச்சு விடணும். ஐயாவுடைய நம்பரை நான் டிஸ்பிளேல தெரியப்படுத்துறேன். நீங்க இதே மாதிரி தண்ணி வசதி இல்ல, தரமான கன்று வேணும், வறட்சியை தாங்கி வளரணும், குறைஞ்ச செலவுல அதிக காய்க்கணும்னு சொன்னா ஐயாவுடைய தோட்டத்தை எல்லாரும் சிரஞ்சீவி 2 கண்டுகளை வாங்குறதுக்கு முன்னாடி ஐயாவுடைய தோட்டத்தை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஐயாவுடைய பேரு அதுல டிஸ்பிளேல ஐயாவுடைய நம்பரையும் தெரியப்படுத்துவாரு. ஐயா உங்க பேரும் நம்பரையும்
பேர் S Shanmugam. Cell number 9994492588.
ஐயாவுடைய நம்பர் இருக்கும். தயவு செய்து ஒரு தடவை பார்த்து எதிர்காலத்தை தென்னை விவசாயிகள் வளமாக மாற்ற வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இனி இந்த மண்ணை வளப்படுத்துறதுக்கு ஐயா நான் சொன்ன மாதிரி வண்டன் மண்ணோ கரிசல் மண்ணோ போட்டு அதுக்கு இல்லாட்டு கொள்ளு
கொள்ளு போடலாம், சணப்பு போடலாம், முன்ன கொள்ளு போட்டுக்கலாம்.
கொள்ளு பெஸ்ட். இந்த மண்ணுக்கு கொள்ளு பெஸ்ட் ஐயா. மண்ணை வந்து தேவையில்லாம உழுகாதுங்க. ஒரு 7-8 வருஷம் ஆன பிறகு உள்ள வந்து பாக்கு உடுப்பயிரா போடுங்க.
அது அப்புறம் போட்டுக்கலாம். அதான்
பாக்கு, கோகோ, ஜாதிக்காய் தண்ணி வந்த மண்ணில் வளம் கம்மி, ஆர்கானிக் கார்பன் நிறைய கொடுக்கணும், இலதலைகள் நிறைய கொடுக்கணும், பண்டல் மண்ணோ கரிசல் மண் கிடைத்தாலும் நிறைய கொடுத்துக்கிட்டு நம்ம இப்போ மேலே என்னென்ன போடணும்னு சொல்லிட்டோம். அடுத்து தேனீக்கள் அதிகமாக வாரதா இருந்தா தேனீக்கள் நம்ம தோட்டத்துக்கு வரணும் என்ன, அங்கங்கே செண்டி பூக்களும் நிறைய போடுங்க. மஞ்சளா பூக்கிற கலர், வெள்ளையா பூக்கிற செடிகள். வேலி ஓரம் ஐயா முருங்கை வைக்கலாம். நல்லா உணர்ந்துருங்க ஐயா, முருங்கைக்கும் தென்னைக்கும் தொடர்பு இருக்கு. வறட்சி பூமியா இருந்தா ஒரு தென்னை மரம் குறும்பையில் உதிரக்கூடாது என்பதா அங்க அதிக உஷ்ணம் இருந்தா தேனீக்கள் மகரந்தத்தை எடுக்க வராது. குளிர்ச்சி இருக்கிற பூமியில தான் தேனீக்களும் பறந்து வரும். அப்ப ஐயா என்ன செய்யணும்னா வேலி ஓரம் முருங்கை மரத்தை நட்டிங்கன்னு சொன்னா வறட்சியும் தாங்கி வளரும். அந்த தேனீக்களை எடுக்கிறதுக்கு தேனீக்களும் நிறைய வரும்.
தேனீக்கள்.
அப்ப தேனீக்கள் வந்தா ஐயாவுக்கு ஒரு குறும்ப கூட உதிராது, தண்ணியும் ரொம்ப வேண்டியது. அப்ப ஐயா கண்டிப்பாக வேலி ஓரம் கம்பிட்ட முருங்கை நடுங்க, வேலி ஓரம் கம்பிட்டா மரப்பயிர்களை வைங்க. இந்த செம்மண்ணுக்கு உகந்த மரப்பயிர் செம்மரம். செம்மரத்துக்கு தண்ணிய வேண்டியதில்லை, உயிர் தண்ணி இருந்தா. இந்த முருங்கைக்கும் செம்மரத்துக்கும் ஏன் செம்மண்ல நான் வந்து ரெக்கமெண்ட் பண்றேன்னு சொன்னா ரெண்டுக்கும் தண்ணி நாட்டு அது பாட்டு வளருது. அப்ப 6 அடி 7 அடிக்கு ஒண்ணு செம்மரம், ரெண்டு செம்மரத்து இடையில ஒரு முருங்கை. முருங்கை இருந்தா தேனீக்கள் வரும், தேனீக்கள் வந்தா குறும்பைகள் உதிராது. முருங்கையும் நமக்கு பயன்பாட்டுக்குள்ள பொருள் தான். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.